என் அன்பு வணக்கம். டுடே என்ன லஞ்சுன்னு பார்த்தோன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், சிக்கன், கொஞ்சம் ஆனியன், அதுக்கப்புறம் little curd. This is my lunch. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் அன்பு வணக்கம். டுடே என்ன லஞ்சுனா வெண்டைக்காய் போட்ட புளிக்குழம்பு, கொஞ்சமாக தயிர் வச்சுருக்கேன், சுட சுட சாதம், அதுக்கப்புறம் ஒரு எக்கு உடச்சி ஊற்றிருக்கேன் நான். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் என்னுடைய லஞ்ச். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் டின்னர் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. என் அன்பு வணக்கம். டுடே என்ன லஞ்சுன்னு பார்த்தோன்னா சுட சுட சாதம், சமோசா அண்ட் வெண்டைக்காய் போட்ட குழம்பு, முட்டை பொடி மாஸ், அதுக்கப்புறம் பிலிப்பியன்ஸ் பிக்கிள். இதுதான் என்னுடைய லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தோன்னா லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் கர்ட். ஸோ இதான் என்னுடைய லஞ்ச். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். என் அன்பு வணக்கம். டுடே என்ன லஞ்சுன்னு பார்த்தோன்னா சுட சுட சிக்கன் பிரியாணி தான். சைடிஷ் வந்து கேரட், குக்கும்பர், ஆனியன் போட்ட தயிர் பச்சடி தான் பண்ணி வச்சுருக்கோம். இதுதான் எனக்கு லஞ்சு டின்னர் எல்லாமே. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சு என்ன டின்னர்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க. கொஞ்சமாக லெமன் ஜூஸ் போட்டு வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி என்னோட lunch dinner. So thank you for வாட்சிங். என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். என்ன லஞ்சுன்னு சொன்னால் சுட சுட சாதம் அண்ட் கத்திரிக்காய், ரெட் பீன்ஸ், தென் பொட்டேட்டோ போட்டு ஒரு புளிக்குழம்பு மாதிரி வச்சுருக்கோம். சின்ன ஆனியன், தயிர், அதுக்கப்புறம் கேரட்டு, கோஸ் எல்லாம் போட்டு முட்டை போட்ட ஒரு பொரியல். இதுதான் என்னுடைய லஞ்ச் பாக்ஸு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. என் அன்பு வணக்கம். டுடே என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம். சுட சுட சாதம், காலிஃப்ளவர் பட்டாணி போட்ட கிரேவி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆனியன், அதுக்கப்புறம் கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காம்பினேஷன். ஒரு சிக்கன் வச்சுருக்கேன். இதுதான் என்னோடய லஞ்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அன்பு வணக்கம். டுடே என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் and tuna fish gravy, chicken gravy கொஞ்சம், ஆனியன். ஸோ இந்த மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். என் அன்பு வணக்கம். இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் அண்ட் பெப்பர், தயிரெல்லாம் போட்டு சிக்கன் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஜல்ஜீரா இலை சைட் டிஷ், அது க்ரீன் கலரில் இருக்காது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சலாட்டா, அதாவது குக்கும்பர் அண்ட் கேரட் வச்ச சலாட்டா. இதுதான் என்னுடைய லஞ்சு. இந்த காம்போ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
என் அன்பு வணக்கம். டுடே என்ன லஞ்சுன்னு பார்த்தோன்னா சுட சுட சாதம், ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி கிரேவி, அதுக்கப்புறம் கொஞ்சம் சாம்பார். ஸோ சாம்பார், முருங்கைக்காய் பொரியல், சேப்பங்கிழங்கு வறுவல், முறுக்கு. இதுதான் நம்மளுடைய லஞ்சு. இந்த காம்போ எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.